நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் நம்ம மதுரையில் சரியான வெயில் நண்பர்களே. அதனால் நான் என்ன பண்ணேன், நான் என் வீட்டில் அருமையாக மோர் வாங்கிட்டு வந்து பழைய சோத்தில் அப்படியே ஊற்றி அருமையான மோர் கஞ்சி, மோர் பழைய சோறு கஞ்சி, சீனி ரக்கா சுண்ட வத்தல், மோர் மிளகா, முருங்கைக்காய் ரசம் நண்பர்களே. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் டிஷ்ஷு. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் டிஷ்ஷு. இதை தின்னு விட்டு போட போகிற குஸ்ஸு. ஓகே நம்மள சும்மா காமெடி சொன்னேன், கோச்சுக்காதீங்க. சாரி சாரி சாரி, சும்மா காமெடிக்கு நம்ம பேசினா மறந்துடுவோம் நம்மளை. இந்த மாதிரி பேசினா தான் நம்மளை யாருமே உத்து பார்ப்பாங்க. அதுக்காக பேசுகிறது தான், அதுக்காக குசு போட்டுற முடியுமா? வந்தால் போடுறதா. ஓகே, ஆரப்பணம் போல. Thank you. Vishal மாதிரி நம்ம பண்ணிடுவோம், விஷால் சார் மாதிரி. ஓகே நண்பர்களே, சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அப்பா சில்லுன்னு இருக்கு நண்பர்களே. நண்பர்களே சத்தியமாக சரி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே சில்லுன்னு இருக்கு. மோரை ஊற்றி அப்படியே கலக்குன அடாடா. இந்த உலகத்தில் எங்கே போனாலும் ஒரு கோடி ரூபா கொடுங்க, 1 கோடி கொடுங்க, இந்த கஞ்சி கிடைக்குமா? 1 கோடி கொடுத்தா, 100 ரூபா கொடுத்தா, 200 கொடுத்தா பிரியாணி கிடைக்கும், சிக்கன் கிடைக்கும், மட்டன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த பழைய கஞ்சி கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வீட்டில் கிடைக்கிற நண்பர்களே, வாங்க. துபாயில் இருக்கீங்களா, சிங்கப்பூருக்கு, மலேசியா இருக்கீங்களா, எங்கே இருந்தாலும் வாங்க, மதுரை வாங்க, என் வீட்டில் நான் தர்றேன் கஞ்சி. ஓகே, நம்ம ஆரம்பிப்போம். அடா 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 அடா, முதல் ரசம். இந்த உலகத்திலே நம்ம மட்டும்தான் விட்டு, நம்ம வீட்டில் மட்டும்தான் முருங்கைக்காய் ரசம் வைக்க முடியும். மோர் வத்தல் சுள்ளு நண்பர்களே, சீனியர் தான். நம்ம வீட்டில் விளைஞ்ச முருங்கைக்காய் நண்பர்களே.
சுண்ட வத்தல் வயிற்றுக்குள்ள பூச்சி இருந்தால் சீன் முடிச்சிடும். களி பழைய கஞ்சி, பழைய கஞ்சி தாயா. ஆத்தாடி சோறு போடுச்சு. ஒரு பருக்க சோறோட மிச்சம் வேஸ்ட்டாக போகக்கூடாது. இது தளபதி விஜய் சார் சொன்னது. நான் யார் நல்லா சொன்னாலும் கேட்டுக்கணும் நண்பர்களே. ஆஹா, குறைக்குதா? நான் சின்ன பிள்ளையில இதை விட வேறு மாதிரி சாப்பிட சொல்லி காமிக்கிறேன் தான். நான் சின்ன பிள்ளை இப்படி புளிஞ்சுக்கிறேன், தண்ணி சோறா புளிஞ்சிக்கிட்டு அப்படியே குழம்பு இப்படி ஊற்றி, ரசம் எதுனாலும் ஊற்றிட்டு அடடட வேறு லெவல் நண்பரா, அப்படி இருக்கும் டேஸ்ட்டு.
சோறு இருக்கா? கொஞ்சோண்டு கொண்டு வா. சரி பரவாயில்ல விடு. பாப்பாக்கு இருக்கா? சரி சரி. நண்பர்களே, என் பிள்ளை ஸ்கூல் விட்டு வந்துடும் 3 மணிக்கு. சோறு கம்மியாக தான் இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் பத்தலை. ஆனால் நான் சாப்பிட்டேன், என் பிள்ளை பட்டினியாக போகிறோம். ஒரு காலமும் நான் படவே மாட்டேன். நான் பட்டினியாக என் பிள்ளைகளை வளர்ப்பேன் ஒழிஞ்சு அந்த மாதிரி நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன். நான் வெளியில் டீ பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். இந்த இதை குடித்தாலே சரியாயிடும். முதல்ல பொண்டாட்டி பிள்ளையை தான் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வயித்தை பார்க்கணும். சிரிக்காதடி முத்து, உன்னையத்தான் சொல்கிறேன். என் பொண்டாட்டியை நீங்கள், நான் உங்களெல்லாம் நண்பர்களே, அவள் கேமரா எடுக்கிறா, அவ்வளோ சொன்னேன். சிரிக்கிறாங்க, உண்மையை தானே சொன்னேன். ஏண்டி இந்த மாமலை நம்ப மாட்டேன்? ஏன் முத்துன்னு பேர் சொன்னால் என்னம்மா பெரிய மாதிரி பெரிய வெக்கப்படுற? எப்படி நீ என்கிட்ட பேசாத, உனக்கு எனக்கு கா உன் கூட கா. சிரிக்காதடி, நான் உன்னோட காய் போட்டேன் போ. மாடு மாதிரி குடிக்குதுன்னு பார்க்குற தெரியும், உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியும். வீடியோவில் ஏதாவது சேட்டை பண்ணால் தானே பார்ப்பாங்க. நம்மளே சாப்பிட்டு தான் எது பார்ப்போம். ஏதாவது காமெடி பண்ணணும், ஏதாவது இந்த மாடு மாதிரி மாடு கள்ளி தண்ணி குடிக்கும் மொடக்கு மொடக்குன்னு குடித்தா தானே பார்ப்பாங்க. அதில் நம்ம வீடியோ என்றைக்கு ஒரு 1,00,000 பேர் பார்க்குறாங்களோ அன்னைக்கு தானே நான் யூடியூப் ஓப்பன் பண்ண ஒரு மரியாதை. அது வரைக்கும் அந்த 2000 பேர் அவங்களுக்காக வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
நண்பர்களே, இது பிள்ளைகளுக்கு கொடுக்காத, உரைக்குது ரொம்ப. இதை கொடு பிள்ளைகளுக்கு, பூச்சி இருந்தால் நல்லது, பூச்சி எல்லாம் வெளியே வந்துடும். நண்பர்களே, எல்லாம் முடிஞ்சு நண்பர்களே. நம்ம ஐயா ஐயா, முடிஞ்சு நண்பர்களே. நண்பர்களே, பார்த்து எதை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வெக்கமில்லாமல் டெய்லி வீடியோ போடணும். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, இரக்கம் இல்லையா உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு? ஆ? என் பொண்டாட்டி கை வலிக்க எடுக்கிறாங்க பாவங்க, கிட்டத்தட்ட 10 நிமிஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கா. எனக்காக இல்லை, அவளுக்காகனாலும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோனால ஒரு 100K ஓடட்டுங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், பார்த்து சப்போர்ட்டு போட்டு பண்ணி விடுங்க. இல்லையா நாங்கள் என்னமோ போ, என்ன விடுங்க நண்பர்களே. சரி விடு நண்பர்களே, என்ன நேரங்காலம் எனக்கு புலம்ப விட்டீங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். என் வீடியோ பார்க்குற எல்லாருமே கோடீஸ்வரன் ஆகணும், பெரிய பெரிய அதிகாரி ஆகணும், நல்லா படிக்கணும். என் வீடியோ பார்க்குறவங்க முக்கியமாக யாரும் குடும்பத்தில் சண்டை விடாங்க. பொண்டாட்டியோட புருஷன் சண்டை விடாங்க, புருஷனோட பொண்டாட்டி சண்டை விடாங்க. பிள்ளைங்க நல்லா இருக்கணும், படிக்க வைங்க நண்பர்களே. என்னைய வீடியோ பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, குடும்பம் நல்லா இருக்கணும், அதைத்தான் நான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து வருவது மீசைமணியின் இசைத்தட்டு முழக்கம். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுவது Madurai Meesai Mani என்பது மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய மதிய வேளையிலே உங்கள் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாய்.